எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறது சாம்பார் பண்றதுக்கு பருப்பு நம்ம எப்படி நம்ம வேக வைக்கலாம்னு செஞ்சு காட்ட போறேன். இது வந்து கண்டிப்பா வந்து சமைக்க தெரியாதவங்களுக்கு தான் அது கண்டிப்பா அந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா பருப்பு வந்து நம்ம சரியா நம்ம ஒழுங்கா வேக வச்சோம் அப்படின்னா தான் சாம்பார் வந்து ரொம்ப அருமையா வரும். இன்னைக்கு பருப்பு வந்து சாம்பாருக்கு எப்படி வேக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு காட்ட போறேன். ஏன்னா புதுசா சமைக்கிறவங்களுக்கெல்லாம் சாம்பார் பண்றதுக்கு முத பருப்பு வேக வைக்கணுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட தெரியாம இருக்கலாம். வாங்க இது எப்படி பண்றதுன்னு நம்ம பார்க்கலாம். நான் இன்னைக்கு வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேங்க. நார்மலான ஒரு துவரம் பருப்பு தான், உதயம் உளுந்தோ இல்லை உங்களுக்கு எந்த பிராண்ட் வாங்குறீங்களோ அது பார்த்து வாங்கிக்கோங்க. அதாவது ஒரு ரெண்டு பேருக்கு நீங்க சமைக்கிறீங்க அப்படின்னா இந்த கிளாஸ்ல, அதாவது இந்த கிளாஸ் வந்து ஒரு கப்புக்கு சமம். இதுல வந்து ஒரு அரை கப்பு போட்டுக்கிட்டா போதும். இதே நீங்க வந்து அஞ்சு பேருக்கு ஒரு கூட ஒரு மூணு பேருக்கு, அதாவது ரெண்டு பேர் இருந்து கூட ஒரு மூணு பேர் நாலு பேருக்கு சமைக்கிறீங்க அப்படின்னா ஒரு கப் நீங்க போட்டு நீங்க சமைச்சுக்கலாம். நான் இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு இதை அளந்து எடுத்துட்டு போட்டிருக்கேன். இதுக்கு ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு வெள்ளை பூண்டு, ஒரு பெரிய தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதோட வந்து கொஞ்சமா வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இதோட கொஞ்சமா வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கண்டிப்பா சாம்பாருக்கு இதெல்லாம் நீங்க சேர்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதோட வந்து தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவு எப்படி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பருப்பு மூழ்கிற அளவுக்கு, பருப்புக்கு மேல கொஞ்சம் தண்ணி இருக்கணும். அந்த அளவுக்கு தான் வந்து தண்ணி நம்ம ஊத்தணும். நம்ம வந்து அளந்து ஊத்தணும் அப்படின்னா அது பெர்ஃபெக்டா இருக்காது. அதனால பருப்பு நீங்க வந்து குக்கர்ல போட்டதுக்கு அப்புறமா அதுக்கு மேல கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி ஊத்துங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டேன். இதை வந்து குக்கர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா மூடி போட்டு ஒரு மூணு விசிலுக்கு நான் வைக்க போறேன். எந்த குக்கரா இருந்தாலும் சரி நீங்க வந்து மூணு விசில் வச்சிடுங்க. அடுப்ப நல்லா ஹை ஃப்ளேம்லயே வச்சிடுங்க, லோ ஃப்ளேம்ல எல்லாம் வேணாம். ஹை ஃப்ளேம்லயே நல்லா மூணு விசில் நல்லா வர விடுங்க. பாருங்க விசில் வந்துருச்சு. நல்லா மூணு விசில் நல்லா ஹை ஃப்ளேம்ல வந்ததுக்கு அப்புறமா வந்து சிம்ல வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அதை அப்படியே ஓரமா எடுத்து வச்சிருங்க. நல்லா வந்து விசில் எல்லாம் இறங்குனதுக்கு அப்புறமா ஓபன் பண்ணுங்க. இந்த மாதிரி பருப்பு வெந்திருக்கும். பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பருப்பு, இந்த தக்காளி, பச்சை மிளகாலாம் இந்த மாதிரி தெரியும். இதை வந்து ஒரு கரண்டியை வச்சோ இல்ல நம்ம கடையிறதுக்கு நம்ம கண்டிப்பா ஏதாவது ஒரு கட்டை வச்சிருப்போம் இல்லையா, அதெல்லாம் வச்சு நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். அந்த மாதிரி மசிச்சு விட்டுட்டு நம்ம சாம்பார் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப பெர்ஃபெக்டா ரொம்ப டேஸ்டா இருக்கும். ரொம்ப வந்து கொழைய கொழைய வந்து பருப்பெல்லாம் ரொம்ப அந்த மாதிரி வேக வச்சோம் அப்படின்னா சாம்பார் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாம்பார் வந்து ரொம்ப ஒரு மாதிரி குழம்பு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி மண்ணை வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. அந்த பருப்பை வந்து இந்த மாதிரி கடைஞ்சிங்க அப்படின்னா நல்லா வந்து ஸ்மாஷ் பண்ண மாதிரி நல்லா வந்து ஒரு ஒரு மிதமா இருக்கும்.
இந்த மாதிரி மிதமா நல்லா மேஷ் பண்ணிட்டு அதோட எடுத்துடணும். இப்போ நம்ம சாம்பார் பண்றதுக்கு பருப்பு ரெடியா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி தான் வந்து சாம்பாருக்கு பருப்பை வேக வைக்கணும். இப்போ சாம்பார் பண்றதுக்கு பருப்பு தயாராயிருச்சு. இந்த மாதிரி நீங்க கண்டிப்பா செஞ்சு பாருங்க. பருப்பு வேக வைக்கும் போது நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பரா வரும். கண்டிப்பா நீங்க செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல்லையும் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு நான் இன்னொன்னு வீடியோல இன்னொன்னு ரெசிபியோட நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.